Hi friends, welcome to S P Creations வாழைநார் பட்டு and Chettinad cotton sarees manufacture from Aruppukottai. Friends, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வாழ்நார்பட்டிலே வந்து வித் ப்ளவுஸ் சாரீஸ் தாங்க பார்க்க போகிறோம். வாழ்நார்பட்டில் வந்து நிறைய நம்ம கலெக்ஷன்ஸ் போட்டிருக்கோம் வித் ப்ளவுஸ் சாரீஸ். ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறதுமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பரான கலர்ஸ். என்னென்ன கலர்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம் வாங்க. இன்னைக்கு நம்ம பார்க்குற ஃபர்ஸ்ட் கலர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு மெஜந்தா பிங்க்குங்க. மெஜந்தா பிங்க்ல வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் ரெயின் ட்ராப் மாடல் சாரி தான் இது. ரெயின் ட்ராப் மீன்ஸ் உங்களுக்கு நல்லாவே தெரியும். இதுக்கு முன்னாடி நம்ம மின்னல் சாரீஸ்னு சொல்லுவோம், அந்த சாரி தான் இது. ட்ராப் ட்ராப்பாக இருக்கும் சாரியில வந்து. இந்த சாரியோட பல்லு வந்து பார்த்தீங்கன்னா இந்த க்ரீம் கலர்ல வந்துட்டு உங்களுக்கு முந்தி உங்களுக்கு ப்ளவுஸும் வந்து பார்த்தீங்கன்னா இதே கலர்லேயே வந்து ப்ளவுஸும் வந்துடும். இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து thousand three fifty plus shipping வந்துடும். இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க கலர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு லைட் ரேடியம் கலர் தாங்க. பல்லு வந்து பாருங்களேன், அழகான ஒரு மெஜந்தா பிங்க் கலர் தான். இதுல வந்து புட்டாஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பராக வந்து புட்டாஸ் பாடி ஃபுல்லுமே வந்து கொடுத்துருக்காங்க. சாரியோட கலரும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பரான கலர். சாரியோட பிளவுஸ் பார்த்தீங்கன்னா அதே மெஜந்தா பிங்க் கலர்லேயே வந்துடும். சாரியோட ப்ரைஸும் வந்து பார்த்தீங்கன்னா thousand three fifty plus shipping வந்துடும். இப்போ நம்ம பார்க்குற இந்த கலர் பாருங்களேன், ஒரு சூப்பரான ஒரு டார்க் எலஃபன்ட் கிரே தாங்க. அதுல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகா இந்த மேங்கோ மோத்திஸ் வந்து கொடுத்துருக்கோம். இந்த பல்லு வந்து பாருங்க, அழகான க்ரீம் கலர் பல்லு. அதுல வந்து பார்த்தீங்கன்னா மல்டி கலர்ல உங்களுக்கு வந்து புட்டாஸோட டிசைன்ஸும் இருக்கும். உங்களுக்கு இந்த மேங்கோ பேட்டர்ன் வந்து ரொம்ப நல்லா சூப்பரா டார்க்கா வந்து கொடுத்துருக்கனால ரொம்ப எலகண்டா இருக்குது டிசைனுமே. சாரியோட ஃபுல் பாடி லுக்குமே ரொம்ப நல்லா இருக்கு. இந்த சாரியோட பல்லு வந்து பார்த்தீங்கன்னா க்ரீம் கலர். இதோட பிளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா அதே க்ரீம் கலர். இந்த சாரியோட ப்ரைஸுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு thousand three fifty plus shipping வந்துடும். இப்போ நம்ம பார்க்குற இந்த கலர் பார்த்தீங்கன்னா ஒரு அழகான லைட் மஸ்டர்ட் எல்லோ கலர் தாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் புட்டா கொடுத்துருக்காங்க. பல்லு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான கிரீன் கலரு. இந்த கிரீன் கலர்லுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சூப்பரான கான்ட்ராஸ்ட் புட்டாஸ் தான் கொடுத்துருக்கோம். பிளவுஸும் வந்து பார்த்தீங்கன்னா அதே கிரீன் கலர்லேயே உங்களுக்கு பிளவுஸும் வந்துடும். ஸோ இந்த சாரியோட ப்ரைஸுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு thousand three fifty plus shipping வரும். வாவ், இது பாருங்க, ரொம்ப அழகான ஒரு ப்ளூ கலருங்க. ரொம்ப சூப்பரான ஒரு டார்க் கலருமே கூட. மெஜந்தா கலர் பாருங்க, பல்லுல எவ்வளோ அழகா இருக்குன்னு சொல்லிட்டு இந்த சாரியோட பாடிக்கும் பல்லுக்கும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகா இருக்குதுங்க. ரொம்ப சூப்பரான கலருமே கூட, யாரு கட்டினாலுமே ரொம்ப அழகா இருக்கும். இந்த சாரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு சில்க் லுக்லையும் இருக்கு, ஷைனிங்லையும் இருக்குது. இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா தௌசண்ட் த்ரீ ஃபிஃப்டி வரும். அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த சாரியோட பல்லு பாருங்க, அழகான மெஜந்தா பிங்க். அதே மெஜந்தா பிங்க் கலர்லேயே உங்களுக்கு வந்து ப்ளவுஸும் வந்துடும். ஸோ இந்த சாரி யாருக்கு வேணும்னாலும் சரிதான், ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு என்னோட வாட்ஸ்அப்பில் வந்து மெசேஜ் பண்ணுங்க. இந்த சாரியோட அவைலபிலிட்டியை செக் பண்ணிக்கிட்டு கண்டிப்பாக நீங்கள் ஒரு புக்கிங்கை போட்டுக்கோங்க. இன்னைக்கு நம்ம வீடியோவில் காமிச்ச சாரீஸ் வந்து பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னால் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு என்னோட வாட்ஸ்அப்புக்கு வந்து மெசேஜ் பண்ணிடுங்க. அதுவும் இல்லாமல் என்னோட சேனலை வந்து மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை மறந்துடாமல் கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி ஒரு சூப்பரான வீடியோட சூப்பரான கலர்ஸோட திரும்ப வந்து உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.